வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery News. Stable coin அப்படிங்கிறத நீங்கள் கேள்விப்பட்டதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ வந்து பரவலாக இது பேசப்படுது. முன்னாடி என்ன ஒரு கரன்சி இருக்கும். ஒரு டூ தௌசண்ட் டென்லேருந்து பார்த்தீங்கன்னா கிரிப்டோ கரன்சி அப்படின்னு வந்துச்சு. கரன்சிங்கிறது ஒரு கவர்மெண்ட் வந்து அவங்க பீப்புளுக்காக பிரிண்ட் பண்ணி கொடுக்குறது. அதில் என்ன பியூட்டி அப்படின்னா, அந்த கரன்சிக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணுவாங்க அந்த கவர்மெண்ட்டு. இன்கேஸ் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அதை கொண்டு போய் பேங்க்கில் கொடுத்தீங்கனாலோ இல்லாட்டா ஆர்பிஐயில் கொடுத்தாலும் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக பணம் கொடுப்பாங்க. அதுதான் அந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அந்த இதனால தான் அது மேலே ஒரு நம்பிக்கை வந்துச்சு எல்லாத்துக்கும். அதுதான் கரன்சி. ஆனால் இந்த கிரிப்டோ கரன்சிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதை வந்து ஃபிசிக்கலாக நம்ம பார்க்க முடியாது. அது ஆன்லைனில் தான் இருக்கும். இதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு டிஸ்ட்ரிபியூட்டட் லெட்ஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் தான் அது ட்ரேட் ஆகும். இப்போ ஒரு நூறுரூவா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதோட மதிப்பு நூறுரூவா தான். நூறுரூவாவோட மதிப்பு வந்து இரநூறுவா ஆகாது, இல்லாட்டா நூற்றி ஐம்பது ரூபா ஆகாது, இல்லாட்டா நூற்றி பத்து கூட ஆகாது, இல்லாட்டா அறுபது ரூபா கூட ஆகாது. நூறுரூவாங்கிறது நூறுரூவா தான். அதுதான் அதோட முக்கியமான நான் சொல்லுவேன் குவாலிட்டி அப்படின்னு கூட சொல்லுவேன் நான். இதனால தான் மக்களுக்கு அது மேலே நிறைய நம்பிக்கை உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் கிரிப்டோ கரன்சி அது மாதிரி இல்லை. அது வந்து டிமாண்ட் அண்ட் சப்ளை பொறுத்து இருக்குது. அதோட வேல்யூ வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும், இல்லாட்டா குறைஞ்சிட்டு இருக்கும். இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா பிட்காயின்கிற ஒரு கிரிப்டோ கரன்சி பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு பிட்காயின் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் யூஎஸ் டாலர் வரை வரைக்கும் போச்சு. அந்த லெவலுக்கு அதுக்கு மதிப்பு கூடுச்சு. அப்புறமேல் பார்த்திங்கன்னா சர சரன்னு குறைஞ்சு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு eighty four thousand U S dollars to one bitcoin இருக்குது. ஒரு பிட்காயினுக்கு அந்த லெவலுக்கு மதிப்பு. ஆனால் இந்த கரன்சிக்கு எப்பொழுதுமே அந்த மாதிரி வேல்யூ பண்ணுறதே கிடையாது. அதனால் நிறைய கண்ட்ரிஸ், எஸ்பெஷலி இந்தியா மாதிரி கண்ட்ரீஸ்லாம் என்ன பண்ணாங்க, இந்த கிரிப்டோ கரன்சி மேலே அவ்வளோவா நம்பிக்கை வைக்கலை. அண்டு நிறைய ஸ்டெப்ஸ் வேறு எடுத்தாங்க. இதை இதில் வந்து யாரும் வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அதுக்கு நிறைய டேக்ஸு போட்டாங்க. அதில் லாஸ் எதாக இருந்தாலும் அதை கூட அவ கெயினில் வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியாது அப்படிலாம் கூட நிறைய கண்டிஷன் போட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த கிரிப்டோ கரன்சி வந்து ஒரு விதத்தில் வந்து நம்ம அந்த கண்ட்ரியோட சாவர்னிட்டியை கொஸ்டின் பண்ணோம். அவங்களுடைய அபிலிட்டி இருக்குது பாருங்கள், அந்த கரன்சி இஷ்யூ பண்ணுறாங்க பாருங்கள், இந்த Government of India or R B I issue பண்ணுற அந்த இதையே அதை கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிச்சு. அண்ட் மொரோவர் நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்க்கும் இந்த இதில் பாசிபிலிட்டி இருந்துச்சு. ஏன்னா இது ஆன்லைனில் இருக்கிறனால கிராஸ் பார்டர் ட்ரா டிரான்சாக்ஷனாக இருக்கட்டும், ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரியை போகிறதா இருக்கட்டும், இல்லை டெரரிசம் இல்லாட்டா ட்ரக் டிராஃபிக்கிங், இதை வந்து ஜாஸ்தி பயன்படுத்துவாங்கிற அந்த அந்த பிலீஃப்னாலையும் இதை வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து என்கரேஜ் பண்ணல அப்படின்னு சொல்லணும். இப்போ வந்து இந்த ரெண்டு இதுக்கு நடுவில் ஒரு ஸ்டேபிள் Stable Coin ஒன்று இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பரவலாக வந்து அதுக்கு வந்து பிலீஃபும் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். எஸ்பெஷலி சில கண்ட்ரீஸில் வந்து அதுக்கு நிறைய நம்பிக்கை வச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஈவன் கூட கவர்மெண்ட்டு கூட அதை சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அப்போ இந்த ஸ்டேபிள் காயின்னா என்ன அப்படின்ட்டு, சரி, கரன்சி அதை வந்து ஃபியாட் கரன்சி அப்படின்னு சொல்லுவாங்க, தென் கிரிப்டோ கரன்சி, இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிறது தான் இந்த ஸ்டேபிள் கரன்சி அப்படி Stable Coin அப்படின்னு சொல்லிடலாம். There is ஒரு கரன்சிக்கு இருக்கிற இது என்ன வேல்யூ, நூறுரூவா அப்படின்னா அதுக்கு மதிப்பு நூறுரூவா தான். ஸோ அந்த குவாலிட்டி இதுக்கு இருக்குது. ஆனால் ரூபா மதிப்பு குறைஞ்சிச்சு அப்படின்னா இதோட மதிப்பும் குறையும். இது ஏறுச்சு அப்படின்னா தென் ஸ்டேபிள் காயினோட மதிப்பும் ஏறும். அதனால் அதுக்கு ஒரு பேக்கிங் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கிரிப்டோ கரன்சி அது மாதிரி இல்லை. ஒரு ஒரு பிட்காயினை நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் யூஎஸ் டாலர் ஒர்த்து வரைக்கும் போச்சு அப்படின்னு கூட சொன்னேன் நான். அதனால் அந்த லெவலுக்கு ஒரு கரன்சியை மதிப்பிடுறதுனால அது மோர் ஆஃப் அ ஸ்பெக்குலேஷன் லெவலுக்கு போயிடும். அது ஒரு கேம்பிளிங் ஆகிடும். ஒரு கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி இதை ப்ரமோட் பண்ணவும் முடியாது. ஆனால் அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிஸ்ட்ரிபியூட்டட் லெட்ஜர் மூலமாக மொமெண்ட்ரி நோட்டீஸில் நீங்கள் ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அண்டு ஒரு டூப்ளிகேட்டும் பண்ண முடியாது. ஸோ இதுதான் அதோட குட் குவாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த குவாலிட்டியை, குட் குவாலிட்டியை ஏன் வந்து இந்த ஸ்டேபிள் இன்னொரு கரன்சி மேலே போடக்கூடாதுன்னு சொல்லி வந்தது தான் இந்த Stable Coin. ஸோ மதிப்பும் வந்து ஹைலியாக வாலட்டைலாக இருக்காது, ஏற்றம் இறக்கம் ஜாஸ்தி இருக்காது. அதே சமயத்தில் இது ஆன்லைன்லேயும் இருக்கும், ஈஸியாக ஒருத்தர்கிட்டருந்து இன்னொருத்தருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், அதே சமயத்தில் செக்யூர்டாகவும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படிங்கிற ஃபீச்சர்ஸோட கொண்டாந்தது தான் இந்த Stable Coin.
I think இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது இது வந்து ஒரு ஹைப்ரிட் ப்ராடக்ட் அப்படின்னு கூட சொல்லிடலாம். நெய்தர் ஃபியாட் கரன்சி மாதிரியும் இல்லை, நார் வந்து கிரிப்டோ கரன்சி மாதிரியும் இல்லை. ஆனால் ரெண்டு இதில் இருக்க குட் ஃபீச்சர்ஸ் இந்த இதில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த கண்ட்ரி இந்த ஸ்டேபிள் காயினை நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வரவேற்கணும்ல? இல்லை, அப்படி இருந்தாலும் வரவேற்கிற ரெடியாக இல்லை. நிறைய நிறைய ஆர்பிஐயோட ரீசன்ட் ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு என்கரேஜ் பண்ணுற மாதிரி தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு காரணமும் இருக்குது. இப்போ ஒரு கரன்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒரு காமன் மேனுக்கு அது வேணால் அது ஒரு பொருளை வாங்குறதுக்கோ இல்லாட்டா நம்ம ஒரு பொருளை விற்றா நமக்கு திருப்பி கிடைக்கிறதுக்கோ அது யூஸ் ஆகும். இல்லாட்டா அது வந்து ஒரு வெல்த் க்ரியேட் பண்ணுறதுக்கு அது பயன்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் கவர்மெண்ட்டுக்கு வந்து அதோட மேஜர் ஃபங்க்ஷன்லாம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கர மானிட்டரி சிஸ்டம், ஃபிஸ்கல் சிஸ்டம், இது எல்லாமே இந்த கரன்சி மூலமாக தான் அவங்க வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லணும். ஒரு இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாக இருக்குன்னா அது குறைக்கிறதுக்கும் இந்த மானிட்டரி பாலிசியை யூஸ் பண்ணிப்பாங்க. இதே சமயத்தில் கண்ட்ரிக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது அப்படின்னா அந்த ஃபிஸ்கல் மெஷர் மூலமாக, எய்தர் டேக்ஸ் மூலமாகவோ இல்லாட்டா கேபிட்டல் கிரியேஷன் மூலமாகவோ அதை கண்டக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மானிட்டரி அண்ட் ஃபிஸ்கல் பாலிசிக்கும் எப்போ ஒரு டேஞ்சர் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துலேருந்து வருதோ தென் அதை வந்து எந்த கவர்மெண்ட்டுமே வரவேற்க மாட்டாங்க. அதை தான் இந்தியா கூட ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால் இந்த மானிட்டரி அண்ட் ஃபிஸ்கல் பாலிசிக்கு இது வந்து இந்த Stable Coin கூட அந்த லெவலுக்கு உறுதுணையாக இல்லைங்கிறதுனால அதை என்கரேஜ் பண்ணல அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் இதோட பெ பெஸ்ட்டு ஃபீச்சர் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க, Stable Coin குயிக்காக ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும் ஒரு இடத்து ஒருத்தர்கிட்ட இன்னொரு இடத்துக்கு இன்னொருத்தருக்கு அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள். அது வந்து ஏற்கனவே நம்ம நம்ம நாட்டில் தான் அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் இருக்கே அப்படின்னு கூட ஆர்பிஐ கிளைம் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா யூபிஐ தட்டு இன்னைக்கு வந்து இன்ஸ்டன்டேனியஸாக ஒரு கூகுள் பேயோ இல்லாட்ட ஃபோன்பேயோ யூஸ் பண்ணி ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுது. அதுவும் வந்து செக்யூர்டாகவும் பண்ண முடியுது, எந்த வித ப்ராப்ளமும் கிடையாது வேறு. அப்படி இருக்கிறப்ப நமக்கு எதுக்கு ஒரு Stable Coin அப்படின்னு கவர்மெண்ட் நினைக்கிறாங்க. அதுவும் வந்து அதை அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை இப்போ பண்ண வேண்டாம் அப்படின்னு கூட நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். பட் Stable Coin கொண்டாந்தது not only for a quick ட்ரான்ஸ்ஃபருக்கு மட்டும் இல்லை, ஈவன் கிராஸ் பார்டர் ட்ரான்ஸ்ஃபர் கூட இது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. There is இப்போ வந்து ஒருத்தர் அமெரிக்காவில் இருக்கார் அப்படின்னா அமெரிக்காவுக்கு பணம் அனுப்பணும் அப்படின்னா அது வந்து அனுப்புறதுக்கு வந்து டைம் ஆகும், வேறு நிறைய காஸ்ட் வேறு ஆகும். இல்லாட்டா அங்கே இருக்கவர் இங்கே பணம் அனுப்பணும் அப்படின்னா கூட காஸ்ட்டும் ஆகும், டைமும் ஆகும். காஸ்ட் வந்து something like six seven percent வரைக்கும் ஆகும். டைம் வந்து த்ரீ டு ஃபோர் டேஸ் வரைக்கும் ஆகும். இப்போ வந்து நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்லாம் வந்திருக்கு டு ரெடியூஸ் த அந்த டேஸ் நாலுலேருந்து மூணு ரெண்டு அப்படின்ட்டு. ஆனால் அப்படி இருந்தாலும் stable coins மூலமாக பண்ணோம் அப்படின்னா தென் இம்மீடியட்டாக யாருக்கு அனுப்பணும் அப்படின்னா அவருக்கு வந்து நம்மளால் அனுப்ப முடியும். இல்லாட்ட யாருக்கிட்ட வந்து யார் வந்து ரிசீவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களும் இமீடியட்டாக ரிசீவ் பண்ண முடியும் with fraction of the cost, இல்லாட்ட நோ காஸ்ட் அட் ஆல் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த கிராஸ் பார்டர் டிரான்சாக்ஷன் எப்படி யூபிஐயில் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா முடியாது. ஆனால் சில கண்ட்ரீஸில் இப்போ வந்து நம்ம யூபிஐயும் யூஸ் பண்ணி நம்ம பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுது. லைக் வந்து மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸில் சிங்கப்பூர் அந்த மாதிரி கண்ட்ரீஸ் கூட இந்த யூபிஐ அடாப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அதனால் வந்து நம்மக்கிட்ட ஏற்கனவே ஃபீச்சர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறனால எதுக்கு இன்னொரு ஒரு சப்ஸ்டிடியூட் அப்படின்ட்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் ஏற்கனவே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து இந்த டிஜிட்டல் கரன்சி கூட இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டாங்க, சிபிடிடி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த டிஜிட்டல் கரன்சி கூட இன்றைக்கி வந்து இருக்குது மார்க்கெட்டில். ஸோ அதோட டிரான்சாக்ஷன் வால்யூம் கூட எவ்ரிடே பார்த்தீங்க அப்படின்னா அது இம்ப்ரூவ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ இதனால் ஆல்டர்னேட் வந்து சிஸ்டம் இருக்கிறனால கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து அண்டு ஆர்பிஐயும் இந்த மாதிரி ஸ்டேபிள் காயினுக்கு அகெயின்ஸ்டாக இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லணும். அப்புறம் ஒன் மோர் திங் என்னென்னா, இந்த Stable Coin வந்து இப்போ அமெரிக்காவில் வந்து பரவலாக இன்ட்ரொடியூஸ் பண்ணப்படுது. அது வந்து linked to American dollar, Tether அப்படி Stable Coin அப்படின்னு கூட அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. அது வந்து பரவலாக அங்கே யூஸ் பண்ணப்படுது. ஆனால் அது வந்து கவர்மெண்ட் இஷ்யூ இஷ்யூ பண்ணுறதில்ல, அது ஒரு ப்ரைவேட் செக்டார் இன்ட்ரொடியூஸ் பண்ணது. பட் எப்படி அதுக்கு மேலே நம்பிக்கை வைக்க முடியும்? அதுதான் ஆர்பிஐயோட கொஸ்டின் சொல்லலாம். எப்பொழுதுமே ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு கரன்சி இஷ்யூ பண்ணி அதுக்கு இருக்கிற மதிப்பே வேறு. ஒரு ப்ரைவேட் செக்டார் வந்து ஒரு Stable Coin ஒரு இன்ட்ரொடியூஸ் பண்ணி அதை வந்து எவ்வளோதான் நல்ல ஃபீச்சர்ஸ் இருந்தாலும் அதை மக்கள் அக்செப்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா கஷ்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு நெருக்கடியான நேரத்தில் வந்து எப்படி வந்து இந்த மாதிரி Stable Coin கரன்சி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்க்கணும் நம்ம. ஏன்னா எந்த சந்த சந்தர்ப்பத்திலையும் கவர்மெண்ட் வந்து ஃபெயில் ஆக போகிறதில்ல. ஆனால் இண்டிவிஜுவல் வந்து ஃபெயில் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனாலையும் இதை வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்கரேஜ் பண்ணல அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. அப்புறம் ஒன் மோர் திங் பார்த்தீங்க அப்படின்னா, இது இப்போ வந்து இப்போ பரவலாக யூஸ் பண்ணுற Stable Coin பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலரில் தான் டெசிக்னேட் பண்ணியிருக்கு. இதை நம்ம என்கரேஜ் பண்ணோம் அப்படின்னா டாலரைசேஷன் தான் ரொம்ப ஜாஸ்தியாக போகும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏற்கனவே இந்தியா வந்து நிறைய ப்ராப்ளம் இந்த அக்கௌண்ட்னால ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம் அமெரிக்காவோட. அப்படி இருக்கும்போது ஃபர்தர் வந்து இந்த மாதிரி Stable Coin வந்து டாலரைசேஷனை தான் ப்ரமோட் பண்ணிச்சுன்னா எப்படி வந்து இந்தியா வந்து வரவேற்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும்.
அதனால் Stable Coin வந்து இந்தியாவுக்கு வர போகிறதில்ல. அதே சமயத்தில் மித்த கண்ட்ரிலாம் பார்த்தீங்களா, லைக் அமெரிக்கா, ஈவன் யூகே கூட ஸ்டேபிள் காயினை என்கரேஜ் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் கண்ட்ரீஸ் லைக் சிங்கப்பூர், ஹாங்காங் அந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் பார்த்திங்கன்னா வித் ரெகுலேஷனோட அவங்க வந்து இந்த ஸ்டேபிள் காயினை வரவேற்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. பட் இந்தியா வந்து இது வரைக்கும் இதுக்கு வந்து அக்செப்டன்ஸ் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த Stable Coin வந்து தோ நிறைய குட் ஃபீச்சர்ஸ் இருந்தால் கூட அதுக்கு சப்ஸ்டியூட்ஸ்லாம் இந்தியாவில் அவைலபிளாக இருக்குது. அதை வந்து மக்கள் வந்து விரும்பியும் யூஸ் பண்ணுறதுனால இந்த Stable Coin வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த கரன்சி வந்து ப்ரைவேட் செக்டார்னால் இன்ட்ரொடியூஸ் பண்ணுறதுனாலையும் இதுக்கு வந்து வரவேற்பு இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லிடலாம். இப்போ உங்களுக்கு வந்து இந்த ஸ்டேபிள் காயின்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னும் உங்களுக்கு தெளிவாக இதை பற்றி தெரியணும் அப்படின்னா கமெண்ட்டில் கூட சொல்லுங்கள், நான் கூட அதை ஆன்சர் பண்ண பார்க்குறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.